இந்த ஈர்ப்பு விதியை பற்றி நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் வந்து நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. சிலருக்கு வந்து ஒரு சந்தேகம் ஒன்று வரலாம். நான் வந்து ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நான் சிந்திக்கிறதை விட்டுட்டு, அதுக்கான பயிற்சிகளை நான் செய்யறதை விட்டுட்டு, நான் ஏன் தேவையில்லாமல் இந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு வீட்டை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதுக்கான ப்ராக்டிஸ் நான் பண்ணுறதை விட்டுட்டு, அதாவது இந்த விசுவலைஸ் பண்ணுறது, ஸ்கிரிப்டிங் டெக்னிக், இல்லை ஃபிஃப்டி ஃபைவ் இன்டூ ஃபைவ் இந்த மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு நான் எதுக்காக நன்றி எழுதுறதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வரலாம். இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு வந்து நன்றி எழுதுறதுல ஒரு சிரமம் வந்து இருக்கலாம். எனக்கு வந்து விசுவலைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க நினைக்கலாம். இங்கே விசுவலைஸ் பண்ணுறதே வந்து சிலருக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து வேற விஷயம். பட் இங்கே வந்து இந்த நன்றி எழுதுறது வந்து நிறைய பேர் வந்து சிரமமாக தான் பார்க்குறாங்க. நான் என்னோட வாழ்க்கையில எனக்கு நடந்த நிறைய விஷயங்களை நான் தேடி எடுத்து பார்த்து அதுக்காக நான் நன்றி அப்படின்னு எழுதுறது எனக்கு கஷ்டமா இருக்குது, இதை நான் கண்டிப்பாக செஞ்சு தான் தீரணுமா, நான் வந்து அதை அதை செய்யறதை விட்டுட்டு எனக்கு என்ன வேணுமோ, அதாவது நான் ஒரு வீட்டை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு ஜாப் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்களுக்காக அதுக்கான சில டெக்னிக்ஸ் மட்டும் நான் ஃபாலோ பண்ணால் பத்தாதா, நான் நன்றி எழுதியே ஆகணுமா அப்படிங்கிற கேள்வி வரலாம். இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை ஈர்க்கணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையில நம்மளுடைய மனசை மகிழ்ச்சியா வச்சிருக்கணும். நம்ம வந்து ஒரு திருப்தியான மனநிலையில வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம ஈர்க்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயம் நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும். நீங்க ரொம்பவே வருத்தத்துல துக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது உங்களுடைய காதுகளுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மாதிரியான சூழல் என்னைக்குமே நடக்காது. நீங்க எப்ப வந்து மகிழ்ச்சியான மனநிலையில ஒரு திருப்தியான மனநிலையில நீங்க இருக்கீங்களோ, இல்லை ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அந்த மாதிரியான சூழல்ல தான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறது உங்க காதுகளுக்கு வரும். ஸோ இங்க நீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நீங்க ஈர்க்கணும் அப்படின்னா அடிப்படையில நீங்க ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில இருக்கணும். நீங்க தொடர்ந்து நன்றி எழுதும் போது உங்களுடைய மனம் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நன்றிக்குரிய வாய்ப்புகளை பார்க்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் மகிழ்ச்சியான விஷயமா பார்க்க ஆரம்பிக்கும். உங்ககிட்ட எல்லாமே இருக்கிறதா உணர ஆரம்பிக்கும். அதோட உங்களோட வாழ்க்கையே ஒரு பொக்கிஷம் மாதிரி அது பார்க்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட உணர்வு நிலையில நீங்க இருக்கும்போது உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ அந்த ஒரு நிலையில நீங்க எதிர்பார்த்த அந்த விஷயத்தோட நல்ல செய்தி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். நீங்க நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு விஷயத்த ஆறு மாசத்துல ஈர்த்திருக்கீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்க நன்றி எழுதுற பழக்கத்தையும் சேர்த்து எழுதியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஆறு மாசத்துல ஈர்த்த அந்த விஷயத்த உங்களால ஒரு மாசத்துலயோ ஒன்றரை மாசத்துலயோ ஈர்த்திருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதோட நீங்க ஒரு வருஷமா வந்து இந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை விட்டுட்டு மீதி டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு விஷயத்தை ஈர்த்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒருவேளை அந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தையும் சேர்த்து ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களால் அந்த ஒரு வருஷத்துல ஈர்த்த விஷயத்த ஒரு மூணு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ கூட உங்களால் ஈர்த்திருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் இந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை ஃபாலோ பண்ணாமல், நன்றி உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்கள் மற்ற மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதிகமான அளவு எதிர்மறை எண்ணங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. நிறையவே குழப்பங்களும் சந்தேகங்களும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டியது இந்த நன்றி எழுதக்கூடிய பழக்கத்தை தான். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் நன்றி எழுதக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது ஒரு இதயம் மாதிரி நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அடிப்படையான முக்கியமான ஒன்று நன்றி எழுதக்கூடிய பழக்கம். தொடர்ந்து ஈர்ப்பு விதி பற்றி கற்றுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ss bala. நன்றி.